திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த ஆண்டு திருவாசகத்தில் நாம் பார்க்க போகிற பகுதி வந்து திருவண்டப் பகுதி. திருவண்டப் பகுதி திருவாசகத்தில் மூன்றாவது பகுதியாக வருது. இது வந்து தில்லையில் அருளியது, சிவனுடைய தூல சூக்குமத்தை வியந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த திருவண்ட பகுதி வந்து 182 வரிகளை கொண்டது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 6 வரி அப்படிங்கிற ரேஞ்சில் நாம் வந்து இதனுடைய எளிமையான விளக்கங்களை வந்து பார்க்கலாம். சரி, இந்த அண்டப்பகுதி அப்படிங்கிறது வந்து எப்படி இதனோட பேர் வந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படின்னு மாணிக்கவாசகர் எழுதினதுனால அப்படி அதனுடைய பேரை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொதுவாக இந்த அண்டப்பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறைவனுடைய பெருமைகள், இறைவன் எப்பேற்பட்டவன், எவ்வளவு பெருமை உடையவன் அப்படிங்கிறத தான் நாம் வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். சரி, நாம் வந்து முதல்ல இப்போ பாடலை பார்த்துடலாம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெருங் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இன்னுழை கதிரின் துண்ணனு புரையச் சிறிய ஆகப் பெரியோன் தெரியின் அப்படிங்கிறாரு. அண்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து இப்போ நாம் இருக்கிற நம்மளுடைய வீடு தெரியும், அதை சுற்றி இருக்கிற ஏரியா, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஊர், நம்ம ஊரோட ஒரு தலைநகரம், இதெல்லாம் நமக்கு தெரியும். பட் இதை தாண்டி இன்னும் இப்போ நிறையா ஸ்டேட் இருக்கா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா கேரளா இருக்குது, கர்நாடகா இருக்குது, ஆந்திரா இருக்குது, இந்த மாதிரியான ஸ்டேட்ஸ் இருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் நம்ம இப்போ நாம் இருக்கிற எல்லாமே சேர்ந்து நாம் இந்தியாவில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா, இந்த இந்தியாவை தாண்டி ஒரு இடம் இருக்குது. அதாவது சிங்கப்பூர் இருக்குது, மலேசியா இருக்குது, இலங்கை இருக்குது, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு தெரிஞ்ச ஊரோட பேர் கொஞ்சம், தெரியாத ஊரோட பேர் எக்கச்சக்கம் இருக்குது. ஸோ இது எல்லாம் எது வந்து இந்த எல்லாத்துக்கும் பொதுவாக என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன மொழி பேசுகிறவங்க எப்பேற்பட்டவங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சூரியன் வேணும், சந்திரன் வேணும், இதெல்லாம் பொது இல்லையா? இப்போ நாம் என்ன சொல்லுவோம், 9 கோள்கள் இருக்குன்னு சொல்கிறோம்ல, சந்திரன், புதன், வியாழன், குரு, இதெல்லாம் நாம் வந்து இந்த நவ கிரகங்களையுமே நாம் ஒரு கடவுளாகவே நினச்சி வழிபட்டுட்டு இருக்கோம். அப்போ இவங்க வந்து யுரேனஸ், ப்ளூட்டோ, நெப்டியோன் இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் சேர்ந்தது ஒரு அண்டம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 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 அண்டம் எப்பேற்பட்ட இந்த அண்டத்துல தான் நாம இருக்கோம், சரியா? இப்ப இந்த இந்த அண்டம் எப்பேற்பட்டது அப்படின்னா, இது வந்து உருண்டை வடிவத்துல இருக்கு. உருண்டை வடிவத்துல நமக்கு வந்து தெரிகிறது. உண்டை பிறக்கம், பிறக்கம் அப்படின்னா வந்து தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இந்த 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 அண்டமானது உருண்டை வடிவத்துல இருக்கு. இதனுடைய தன்மை எப்பேற்பட்டது அப்படி அது எப்படி தெரியுது அப்படின்னா, அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி அப்படிங்கிறாங்க. அளப்பெரும் தன்மை, இதனோட தன்மை சரிப்பா இந்த அண்டம் இப்படி இருக்குப்பா, இந்த அண்டம் வந்து எப்பேற்பட்டதுப்பா அப்படின்னா நல்ல வளமை பொருந்திய வறமை பொருந்தியதாக இருக்கு அதனுடைய காட்சி. ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த அண்டம் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தனி அழகோட பொலிவோட தெரியுது. ஒவ்வொரு கோணத்திலையும் இந்த அண்டம் வந்து தனி அழகோட பொலிவோட தெரியுது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரா, 101 கோடியின் மேல்பட விரிந்தன. சரிப்பா, இந்த அண்டம் மொத்தம் எத்தனைப்பா இருக்கும்? இப்போ நாம இருக்கிறது ஒரு அண்டம், நமக்கு ஒண்ணுதான் தெரியுது அப்படின்னா இது மாதிரி எத்தனை அண்டம் இன்னும் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னா எண்ணிக்கை இல்லாத அண்டங்கள் 101 கோடிக்கு மேல போய்கிட்டே இருக்கான் அது. அப்ப அப்பேற்பட்ட சரி, இதெல்லாம் எதுக்கு மாணிக்கவாசகர் சொல்றாரு? அண்டத்தை சொல்றாரு, எப்படி உருண்டையா இருக்கும்னு சொல்றாரு, அது தனித்தனியா இருக்கா ஒன்னா இருக்கா, இதெல்லாம் எதுக்கு மாணிக்கவாசகருக்கு? எப்படி இவருக்கு சயின்ஸ் தெரிஞ்சிச்சு, எப்படி இவருக்கு குவாண்டம் பிசிக்ஸ் மாதிரி தெரிஞ்சிச்சு, மில்கி வேல போறதெல்லாம் தெரிஞ்சிச்சு, இதெல்லாம் கொண்டு வந்து எங்கப்பா நிறுத்துறாரு அப்படின்னா நமக்கு புரியணும்ல இறைவனுடைய பெருமையை எப்படி சொல்றாரு அப்படின்னா, இன்னுழை கதிரின் துண்ணணு புரைய சிறியாக பெரியோன் தெரியின். துண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல்னு அப்புறம். இந்த இன்னுழை கதிர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் ஓட்டு வீடு இருக்குது, இல்லை கூரை வீடு இருக்குது அப்படின்னா அதிலலாம் அங்கங்கே கொஞ்சம் ஓட்டை இருக்கும் இல்லையா, அந்த கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப் வழியாக அந்த சூரியன் அப்படியே சொயின்னு வருவார். வரும்போது பார்த்தீங்கன்னா தூசி அப்படியே கச்ச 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 கச்சன்னு தூசி நிறைய இருக்கும். அந்த தூசி எல்லாம் ஒரு ஒரு கோள்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று வந்து சந்திரன், ஒன்று சூரியன், ஒரு ப்ளூட்டோ, நெப்டியூன், நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு அண்டம் அந்த மாதிரி தனித்தனியாக வருது, பார்க்கறதுக்கு இதுவாக இருக்குது, அப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த அந்த அத்தனை அண்டமும் இறைவனுக்கு முன்னாடி அது அந்த தூசி எப்படி குட்டி குட்டியா வருதோ, நம்ம சொல்றோமே இப்ப இத்தனை அண்டம் இருக்கு, இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த 101 கோடிக்கு மேல அண்டம் இருக்கு. அது அந்த அண்டத்துல ஒரு சின்ன ஒரு ஊர்ல சின்ன ஒரு தெருவுல சின்ன ஒரு புள்ளியா நாம இருக்கோம். நம்மளை தாண்டி இந்த அண்டம் வந்து அப்படியே போட முடியாத ஒரு பெரிய பூஜ்யமா இருக்கு. அதெல்லாம் இறைவனுக்கு முன்னாடி எப்படி இருக்கான், அந்த தூசி மாதிரி இருக்கான். இதை சொல்றதுக்காக தான் மாணிக்கவாசகர் அவ்வளவு அழகா எங்கேருந்து எங்க வந்து சொல்லியிருக்காரு பாருங்களேன். ஸோ இப்போ மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துட்டு அதனோட விளக்கத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு நல்லா புரியும். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன இன்னுழை கதிரின் துண்ணணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின்.
இறைவன் எப்படிப்பட்டவன்? ஒருத்தன் வந்து பெரியவன், இப்போ ஒருத்தனை வந்து ஓவியன் அப்படின்னு நாம சொல்றோம் அப்படின்னா அவன் வந்து எப்பா என்னமான ஓவியன், அவனோட ஓவியம் அவ்வளவு அழகா இருக்கணும், அப்பதான் அவனை வந்து சூப்பர் ஓவியன்பா அப்படின்னு சொல்றோம். இப்ப இறைவனை பெரியவன் சொல்லிட்டான் அப்படின்னா அவன் எப்படிப்பா பெரியவன்? அப்ப என்ன நமக்கு சொல்லணும், ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு அண்டம் அப்படிங்கிறது இத்தனை கோள்கள் இத்தனை இது அதனால ஆனது. அந்த அண்டம் வந்து உருண்டை வடிவத்துல இருக்கு. அந்த அண்டம் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த அண்டம் வந்து தனித்தனியா தனித்தனியா எழில் பொருந்தி அவ்வளவு அழகா இருக்கும். அந்த அண்டம்ங்கிறது ஒரு அண்டம் தான் இருக்கா? இல்லப்பா, இந்த மாதிரி 101 கோடிக்கு மேல இந்த அண்டங்கள் வந்து விரிந்து இருக்கு, இன்னும் போய்கிட்டே இருக்கு. அதை இன்ஃபினிட்டிவ், அதை வந்து நம்மளால அதை வந்து சொல்ல முடியுமா என்னன்னே தெரியல. அவ்வளவு அண்டங்கள் போய்கிட்டு இருக்கு. அந்த அண்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, இறைவனுக்கு முன்னாடி, இறைவனுடைய சிவபெருமானுடைய பெருமைக்கு முன்னாடி அந்த அண்டங்கள்லாம் ஒரு அந்த கூரை மேலேந்து வர்ற அந்த ஒரு தூசிக்கு சமமா மாணிக்கவாசகர் சொல்றாரு. அந்த பெருமையை சொல்றதுக்காக தான் இந்த திருவண்ட பகுதியில இந்த அண்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நமக்காக மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு அடுத்த 6 வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.